சித்தார்த் ரெடி. கப்பு கீழே விழாமல் அப்படியே வாங்க. வெரி குட், சூப்பர், வாங்க. வெரி குட். பெரிய சித்து தான் கரெக்டாக சேர் வரைக்கும் வந்தீங்க. சின்ன சித்து அங்கேயே பாதியிலே எடுத்துக்கிட்டீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோஜனா ஸ்ரீ, நெஸ்தா ரெடி வாங்க. வெரி குட், சூப்பர், அப்படி தான் வாங்க. திரும்பக்கூடாது நெஸ்தா, நேராக வாங்க. வெரி குட், வாங்க. யோஜனா கப் எடுத்து வைங்க. வெரி குட், ரெண்டு பேருமே கப்பு கீழே விழாமல் வந்துட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நெஸ்தாவுக்கும் யோஜனாவுக்கும். ஆருத்ரா, நித்யா ரெடி வாங்க. மேலே பார்த்துக்கிட்டே வாங்க, கீழே குமிச்சிங்கன்னா விழுந்துரும். ஆருத்ரா கையெடுங்க. வெரி குட், நித்யா கரெக்டாக வராங்க. வெரி குட், நித்யா வச்சுருங்க. நித்யா கரெக்டாக பக்கமாக வந்து தான் கீழே விழுந்துச்சு. ஆருத்ரா நீங்கள் நடுவில் எடுத்து எடுத்துகிட்டு வரீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கும் ஆருத்ராக்கா. யாழினி, நவனிதா ரெடி வாங்க. வெரி குட், அப்படி தான் மெதுவாக வாங்க. நவனிதா வாங்க, அப்படி தான். யாழினி கீழே விட்டுட்டீங்க, நீங்கள் நின்றுக்கோங்க. நவனிதா வாங்க. வெரி குட், சூப்பர், வாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நவனிதாவுக்கு. மகிழன், சதன்யா ரெடி வாங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. வெரி குட், சதன்யா எடுத்துருங்க. மகிழன் போதும் எடுத்துருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கும் சதன்யாவுக்கும்.